இப்போ உங்களுக்கு நீதி தவறாத ராமநாதபுர மன்னன் சேதுபதி மன்னனை பற்றி சொல்கிறேன். ராமநாதபுரத்தில் ரகுநாத சேதுபதிங்கிற மன்னர் அப்போ ஆண்டுகிட்டு இருந்தார். அவருக்கு மனைவி இல்லை, ஆனால் ரெண்டு பெண் குழந்தை இருந்தாங்க. மூத்தவள் பேர் சிவகாமி நாச்சியார், ரெண்டாவது மகள் பேர் ராஜலட்சுமி நாச்சியார். ரெண்டு பேரையும் ரொம்ப சிறப்பாக அருமையாக வளர்த்துட்டு இருந்தார். அவர் வந்து அவருக்கு ஒரு தங்கச்சி பையன் தட்சிணாமூர்த்திங்கிறவரை அவருக்கு மகளுக்காக கல்யாணம் பண்ணி பேசணுங்கிறதுக்காக என்ன பண்ணுறாரு, மகளை கூப்பிட்டு, சின்ன மகன் ரொம்ப தைரியசாலி, கொஞ்சம் ரொம்ப திறமையானவா, அதனால் அவர் நினைக்கிறாரு மூத்த பொண்ணை வேற எங்கேயா கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு சின்ன பொண்ணுக்கு தன்னுடைய தங்கச்சி மகனை கல்யாணம் பண்ணி தன்னுடைய ராஜ்ய பதத்தை ஒப்படைக்கணும் அப்படிங்கிற ஆசையில் சின்ன மகளை கூப்பிட்டு, அம்மா இந்த மாதிரி உங்கள் அத்தானை அத்தை மகனை அக்காவுக்கு பேசி இந்த இது உனக்கு முடிக்கலாம்னு நினைக்கிறேன், அக்காவுக்கு வெளியிடத்துல மாப்பிள்ளை பார்க்கலாம்னு நினைக்கிறேன்ப்பா. அவ சொல்லுவா, அப்பா வேண்டாம், அக்கா வந்து அத்தானை ரொம்ப விரும்புகிறாங்க, அவரை தான் கல்யாணம் பண்ண ஆசைப்படுறாங்க, அதனால் நீங்கள் அக்காவுக்கே அத்தானுக்கே அக்காவை கல்யாணம் பண்ணி வச்சிருங்க அப்படின்னு சொல்கிறார். நான் அவர் அப்படின்னா நான் ரெண்டு பேருமே அவர் கல்யாணம் பண்ணி வச்சுட்டா என்னுடைய சொந்தம் விட்டு போகாமல் இருக்கும், என்னுடைய இதுவும் பாதுகாப்பாக என்னுடைய பிள்ளைகள் இருப்பாங்கல்ல அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, ரெண்டு பொண்ணையுமே நான் தங்கச்சி மகனை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு ராமநாதபுரத்தில் ராமேஸ்வரத்தை கோயிலை நிர்வாகம் பண்ண சொல்லி அவங்கள அங்கே அனுப்பிடுறாரு. அங்கே ராமேஸ்வரத்தில் அவர் ரெண்டு மனைவியோட அவர் குடும்பம் நடத்திக்கிட்டு அந்த கோயில் நிர்வாகம் பண்ணிட்டு இருக்காரு. இங்கே ராஜா இவர் புதுக்கோட்டையில் மன்னராக இருக்கிறாரு. அந்த அப்போல்லாம் ராமநாதபுரத்துலேருந்து ராமேஸ்வரத்துக்கு போகிறதுக்கு பாலம் கிடையாது, படகுல தோணி மூலம் தான் போகணும். அப்போ கொஞ்ச நாள் அந்த தோணி மூலம் போகிறப்ப மக்களுக்கு இலவசமாக ஏற்றிட்டு போவாங்க. அதான் இந்த தட்சிணாமூர்த்தி என்ன பண்ணுவார், ஒரு ஒருத்தருக்கும் ஆள் ஒன்றுக்கு 25 பைசா கட்டணம் வச்சு மக்களை ஏற்றி போகிற மாதிரி ஏற்பாடு பண்ணிடுறாரு. ஒரு தடவை ஒரு சன்னியாசி வந்து காசிலேருந்து நடந்தே காசியை பார்த்துட்டு ராமேஸ்வரத்தை பார்க்கணுங்கிறதுக்காக நடந்து வந்தவர் போய் என்ன பண்ணுறாரு, நான் ராமேஸ்வரம் போனோம், படகுல ஏற்றிங்கன்னு கேட்குறாரு. அப்போ அந்த படகு தோணி படகோட்டி சொல்கிறான், 25 பைசா கொடு, கட்டணம் கொடுக்கணும், அப்போ தான் விடுவேன், அந்த பக்கம் விடுவேங்கிறாரு. ஐயா என்கிட்ட பணமே இல்லைப்பா, நான் சன்னியாசி, நான் நடந்தே வரேன், என்னை தயவுசெய்து ஏற்றி அங்கே கொண்டு விடுங்கிறப்போ அதெல்லாம் கிடையாது, யார் ஒரு ஆளுக்கு 25 பைசா கட்டணம் கொடுத்துட்டு ஏறிக்கோ அப்படிங்கிறாரு. உடனே இவருக்கு ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குது, யாருடைய நிர்வாகத்தில் இது மாதிரி நடக்குது, இது யாரும் கேட்டு விசாரிக்கிறாரு. ராமநாதபுரம் ராஜா சேதுபதி சொன்ன கேள்விப்பட்டேன்னா ராமநாதபுரத்துக்கு வந்து சேதுபதி மன்னரை பார்க்குறாரு. அண்ணா இந்த மாதிரி நான் ஒரு சன்னியாசி, கோயிலை காசியிலேருந்து வந்து ராமேஸ்வரத்தை பார்க்கணும்னு நினச்சி வர்றப்போ இந்த மாதிரி தோணியில் என்னை ஏற்ற மாட்டேங்கிறாங்க, 25 பைசா கட்டணம் கொடுத்தா தான் ஏற்றுவாங்களாம், என்னட்ட அந்த 25 பைசா இல்லைன்னு சொன்னால் அவர் ராஜாவுக்கு ரொம்ப கோவம் வந்து, நம்ம எவ்வளோ ஆன்மீகத்தான இருக்கிறோம். இதுக்கு இப்படி மக்கள்கிட்ட காசு வாங்கியா நம்ம மருமகன் செய்கிறாருன்னு சொல்லிட்டு உடனே மருமகனுக்கு ஆள் அனுப்புகிறாரு. தோணிக்கு கட்டணம் நிஜம்தானான்னு கேட்குறாரு. அப்போல்லாம் இந்த மாதிரி இப்போல்லாம் அரசியல் அது மாதிரி தான், ஆமாம் நான் தப்பு பண்ணலை எனக்கு தெரியாதுன்னு சொல்லலாம். ஆனால் அவர் சொல்ல, ஆமாம் நான் கட்டணம் ஏற்றி தான் மக்களை ஏற்றி கொண்டு விட சொல்லினேன்னு சொன்னோன்னே உடனே அவர் சொல்கிறாரு, நீ செஞ்சது பெரிய தப்பு, தேச துரோகமாக இருந்தால் நாடு கடத்தலாம் உன்னை, ஆனால் நீ பண்ணது தெய்வ குற்றம், சிவனுக்கே துரோகம் பண்ண மாதிரி நீ செஞ்சுருக்க. நான் வந்து என் ரெண்டு பொண்ணையும் கொடுத்த மாதிரி மூணாவது கண்ணா இந்த ராமநாத சுவாமியை நினைக்கிறேன், ராமேஸ்வரத்தை என்னுடைய மூணாவது கண்ணா நினைக்கிறேன். நீ அந்த ரெண்டு பொண்ணையும் பாதுகாக்கிற மாதிரி இந்த ராமேஸ்வரத்தையும் பாதுகாப்பான்னு நினச்சா நான் உனக்கு பொண்ணை கொடுத்தேன், நீ இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லி உடனே சொல்ல மரண தண்டனை கொடுத்துட்றாரு. ஆனால் இது அவங்க மனைவிகளுக்கு கேள்விப்படுறாங்க. கேள்விப்படுறோன்னு அவங்க என்ன பண்ணுறாங்க, ஐயோ நம்ம அவர் சாவு நாள் அப்பா தண்டனை கொடுத்துறாரு, நியாயம் தவற நடக்கிறவர், அவரை பார்க்கணுங்கிறதுக்காக பல்லாக்கு மூலம் வர்றாங்க. ஒரு இடத்துல வரக்குள்ள ஒரு மூத்த ராஜா இந்த சிவகாமி அம்மாவுக்கு நாச்சியாருக்கு கேள்விப்படுறா, தூக்கு தண்டனை நிறைவேற்றிட்டாங்க, வெட்டிட்டாங்க, மரண தண்டனை கொடுத்துட்டாங்கன்னு. உடனே அவள் அந்த இடத்துல இறங்கி தீ குளிச்சிடுறான். அடுத்தது அவள் பின்னால் வர்ற தங்கச்சி ராஜலட்சுமி நாச்சியாரும் அவளுக்கும் அடுத்தது அவளுக்கு செய்தி போகுது, இந்த மாதிரி தூக்கு தண்டனை மரண தண்டனை கொடுத்துட்டாங்கன்னா அவளும் என்ன பண்ணுறா, நான் தீ குளிச்சு செத்துடுறா, தன் மேலே நெருப்பு செத்துக்கிறா. ஏன்னா அந்த காலத்தில் புருஷன் இல்லாமல் பெண்கள் வாழ்றது ரொம்ப கஷ்டம். அது உண்மையான இந்து பெண்களை வாழ விரும்ப மாட்டாங்கங்கிறத நிரூபிக்க மாதிரி ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க. அந்த இடத்துல மன்னர் என்ன பண்ணார், அப்புறம் அக்கா இருந்த இடத்துல அக்கா மடம், தங்கச்சி இருந்த இடத்துல தங்கச்சி மடம் அப்படின்னு சொல்லி நிச்சயம் அன்னதானம் பண்ணுற மாதிரி ஒரு பெரிய மடத்தை ஏற்பாடு பண்ணி அன்னதானம் பண்ணிட்டு இருந்தார். ரொம்ப நாள் வரைக்கும் அந்த அன்னதானம் நடந்துட்டு இருந்தது. இப்போ சமீபத்தில் இந்த புயல்லாம் வந்ததுக்கப்புறம் அங்கே ரோடு, இப்போ நம்ம ராமேஸ்வரம் போகிற வழியே தங்கச்சி மடம் அக்கா மடங்கிற ஊர் இருக்குது. ஆனால் அந்த அன்னதான கூடங்கள் இல்லை. அது வந்து இப்போ உள்ள அரசாங்கம் வந்து அதை அந்த இடத்த அழிச்சிட்டாங்க. அதோட அழிச்சது மட்டும் இல்லாமல் ஒரு இடத்து ஞாபகத்துக்காக அந்த இடத்த வச்சிருக்கலாம். ஆனால் நமக்கு இந்த அக்கா மடம் தங்கச்சி மடம் மட்டும் வரலாறு தெரியல. மன்னோட நேர்மையாக நடந்த இது நமக்கு தெரிய வரலாறு நமக்கு தெரியாமல் போய்விட்டது.